Om Sairam. Sai PATHAM சரணம். இதுவரை நீ பொறுமையாக காத்திருந்தது போதும். உன் பொறுமை அப்பாவை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. இனி நீ பொறுத்திருக்க அவசியம் இல்லை. உனக்கான ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. அதை பெற்றுக்கொண்டு ஆனந்தமாய் இரு. உன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். நற்செய்தி ஒன்று நாளை உன் காதில் விழ உள்ளது. என் பிள்ளையே, இனி நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய தேவை கிடையாது. உன்னை எதிர்பார்த்து பிறர் நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என நினைக்காதே. உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். நான் இருக்க பயப்படாதே. கவலை கொண்டு கவலை கொண்டு ஏன் இப்படி வாடுகிறாய்? உனக்கு நடப்பவை அனைத்தும் என் செயல்தானே. பிறகு ஏன் என்னை நம்பாமல் கவலை கொள்கிறாய்? முழுவதுமாக என்னை நம்ப ஏன் மறுக்கிறாய்?